பிரத்யூஷ் மும்பையில பிறந்திருக்காங்க சார். பிறந்த தேதி 11/10/2008 அதிகாலை 5:30 மணிக்கு பிறந்திருக்காரு. ஐயா, என் மகன் 12ஆம் வகுப்பு படித்து வருகிறான். அடுத்து அவன் இன்ஜினியரிங் படிக்க வேண்டும் என்பதே என் விருப்பம். ஆனால் அவன் Media படிப்பு படிக்க வேண்டும் என்கிறான். Media-வில் போதிய வருமானம் கிடைப்பதில்லை என்று சொல்கிறார்கள். Media-வில் அவனுக்கு எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காரு.
இந்த ஜாதகர் வந்து அவிட்ட நட்சத்திரம் 4ஆம் பாதம் கும்பராசியில பிறந்திருக்காரு. lagnam வந்து கன்னியா லக்னமாக வருகின்றது. அப்போது இவர் இப்போ என்ன படிக்கலாம் அப்படின்றது வந்து எதிர்காலத்தில் என்ன வேலை செய்ய போகிறார் அப்படின்றத மேட்ச் பண்ணி நம்ம பார்க்கும்போது நீங்கள் சொல்கிறது என்ஜினியரிங் படிக்க சொல்லி, ஆனால் இந்த ஜாதகருக்கு அந்த குழந்தைக்கு வந்து என்ன விருப்பம் இருக்குன்னா Media லைனில் வரணும் அப்படின்னு விருப்பம் இருக்குது. இப்போது இந்த ரெண்டுமே ஒரே இடத்துல வந்து சந்திக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. இவர் வந்து கன்னியா lagnam, அந்த லக்னத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதனே ஜீவனஸ்தானம், அவர் என்ன வேலை பார்க்கணும்னு சொல்லக்கூடிய உத்தியோகஸ்தானத்திற்கும் அதிபதியாக வந்துடுறாரு. அந்த புதன் லக்னத்திலே இருக்காரு, சூரியனோடு சேர்ந்து இருக்கின்றாரு. அதனால இவர் ஒரு நிபுணராக தான் வருவார், அதாவது ஒரு டெக்னீஷியனாக வருவார். என்ஜினியரிங்னா அப்படிதான், ஒரு பொறியியல் நிபுணர், ஒரு தொழிற்கல்வி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். அப்போ Media லைனில் போனாலும் கூட இவர் ஒரு டெக்னீஷியனாக வருவார், நல்ல ஒரு கேமராமேனாக வருவார். ஒரு கேமராமேன் இவர் அப்படின்றதுக்காகவே ஒரு படங்கள் வந்து வெள்ளி விழா பார்த்த அமைப்பெல்லாம் இருக்கிறது. இந்த படத்தினுடைய டைரக்டர் இவர் அப்படின்றதுக்காக சில படங்கள் ஓடி இருக்கும், ஹீரோக்காக பல படங்கள் ஓடும், காமெடியனுக்காக கூட படங்கள் ஓடும். அப்படி டெக்னீஷியனுக்காக இவருடைய கேமராப்பா இந்த படம் சூப்பராக இருக்குன்ற பேர் சொல்லக்கூடிய அளவுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அப்படியாக இவர் கேமராலையும் அல்லது அதன் பின்னாடி இப்போ வந்து நிறைய சிஜி ஒர்க்லாம் பண்ணுறாங்க, அனிமேஷன் அப்படின்லாம் இருக்குது. அது போல் ஏதாவது ஒன்றை இவர் வந்து படித்து சிறப்பாக வந்துடுவார். அவருடைய விருப்பத்திற்கே விடுங்க. ஏன்னா அவருடைய lagnam வந்து புதன் ஆயிடுச்சு. அப்போ அவருக்கு வந்து அந்த ஒரு நுண்கலையை கற்றுக்கொள்ள முடியும், அதில் சிறப்பாக வர முடியும். இந்த பையனுடைய விருப்பத்திற்கே நீங்கள் விடுங்க, ஃபுல்லாக விடுங்க. அவருக்கு அந்த படிக்கிறதுக்கு எவ்வளோ வந்து ஹெல்ப் வேணுமோ, வேறு என்னென்னலாம் அதுக்கு அவருக்கு வந்து சோர்ஸ் தேவைப்படுமோ அதெல்லாம் நீங்கள் கடன் வாங்கி கூட பண்ணலாம். கட்டாயமாக இவர் வந்து சாதிப்பார். அதுக்கேற்ற மாதிரி இவருடைய தசையும் சப்போர்ட் பண்ணுதான்னு பார்க்கும்போது செவ்வாயுடைய திசையில் பிறந்து இப்போ ragu திசை நடந்து கொண்டு இருக்கின்றது. அந்த ragu திசைன்றதுனால தான் இவருக்கு இது போல் ஒரு Media-வில் வரணும், பெரிய ஆளாக வரணும், பிரபல்யம் ஆகணும், சாதிக்கணுன்ற எண்ணம் வருகிறது. ragu திசை 27ஆம் ஆண்டு வரைக்கும் ஏறக்குறைய ஒரு 3 ஆண்டு காலம் இருக்குது. அது வரைக்கும் இவர் படிப்பார். அதன் பிறகு குருவுடைய திசை வரும். அப்போ குருன்னு சொல்லும்போது மற்றவங்களை இயக்குவார். அப்போ Media லைனில் தாராளமாக இவர் வரக்கூடிய யோகம் இருக்கிறது.
சார், அந்த நேயர் வந்து ரொம்ப ஒரு ஆவலா என்னுடைய மகன் இந்த துறையை தேர்ந்தெடுத்தா அவங்க எதிர்காலம் நல்லா இருக்குமான்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கத்தை கொடுத்திருக்கீங்க சார். ஹரிபிரசாத் சார், நீங்க சொல்லுங்க. இந்த நேயர் மட்டும் இல்லாம நிறைய பேரு வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா பேரண்ட்ஸ்க்கு ஒரு ஆசை இருக்கும் குழந்தைங்களை அதை படிக்க வைக்கணும்னு. ஆனா குழந்தைங்களுக்கு வேற விதமா ஆசை இருக்கும் இந்த துறையை தேர்ந்தெடுத்து படிக்கணும்னு. இந்த துறையை தேர்ந்தெடுக்கிறது இல்ல படிக்கிற விஷயம் நம்ம வந்து ஜோதிடத்துல முன்னாடியே துல்லியமா கணிச்சு தெரிஞ்சுக்க முடியுமா?
நிச்சயமா சொல்ல முடியும். கண்டிப்பா சொல்ல முடியும். அதுக்காகத்தான் நம்ம jadhagam பார்க்க போறோமே.
அதாவது ஒவ்வொருத்தருமே இந்த +2 அல்லது ஒரு காலேஜ் லெவலில் இருக்காங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்கள் தங்களுடைய எதிர்காலம் எந்த ஃபீல்டில் இருக்குங்கிறத பார்த்துட்டு படிப்பை தேர்ந்தெடுத்து கொள்ள முடியும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஒரு சில பேருக்கு பார்த்தோம்னா அவங்க படிக்கிறது ஒன்றா இருக்கும், உத்தியோகம் பார்க்கறது அது வேற மாதிரி இருக்கும். இன்ஜினியரிங் படிச்சுட்டு அதுக்கப்புறம் எம்பிஏ முடிச்சுட்டு பேங்க்ல போய் ஒர்க் பண்ணிட்டு இருப்பான். எம்பிஏ ஃபினான்ஸ் படிச்சுட்டு அதுக்கு எதுக்கு நான் இன்ஜினியரிங் இவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சிருக்கணும்னு அங்கே யோசிக்க கூடாது. அது அவர்களுடைய ஜாதக அமைப்பு அதையும் தீர்மானம் பண்ணிடும். இப்போ இந்த பையனை பொறுத்தவரை உதாரணத்துக்கு இந்த ஜாதகத்தை நம்ம எடுத்துக்கிறோம். இந்த பையனை பொறுத்த வரைக்கும் அவன் தெளிவாக முடிவெடுக்கக்கூடிய பையனாக தான் இருக்கான். அவன் ஏதோ ஒரு ரெண்டும் கெட்டானா இல்லை மற்றவங்க சொல்கிறாங்கிறதுக்காக அதை வந்து நான் அப்படியே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அந்த +2ல இருக்கிற பசங்க பார்த்தோம்னா அடுத்தவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதை பிரதானமாக பிடித்து கொள்வார்கள். அந்த மாதிரி ஒரு ஃபீல்டே அவனுக்கு தெரிஞ்சிருக்காது, எங்கே இருக்குன்னே தெரியாது. ஆனால் ஒரு பெருமைக்காக வந்து நான் டாக்டருக்கு படிக்க போகிறேன், நான் இன்ஜினியரிங் படிக்க போகிறேன்லாம் சொல்லிட்டு இருப்பான். அதனால் அது போன்ற குழந்தை இவன் அல்ல. அது அந்த பேரண்ட்ஸுக்கே தெரியும், நம்ம பையன் வந்து தெளிவாக டிசைட் பண்ணக்கூடியவன் தாங்கிறதே தெரியும். அதான் நிபுணத்துவம்னு ஒரு விஷயம் சொன்னார், அடிக்கடி சொல்லிட்டு இருந்தார். ஏற்கனவே rasi palan சொல்லும் போதும் சொன்னார். அந்த நிபுணத்துவம் அப்படிங்கிறத யார் கொடுப்பான்னு சொன்னால் அந்த புதன்கிற கிரகம் தான் கொடுக்கும். ஸ்பெஷலைசேஷன் சொல்கிறோம். எல்லாருமே டாக்டர் ஆனாலும் அந்த டாக்டர்லேயே ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட்னு வந்தால் அதுக்கு அந்த நிபுணத்துவம் என்பது வேண்டும். அந்த ஸ்பெஷலைசேஷன் அப்படிங்கிறது இந்த பையனுக்கு இயற்கையாகவே அவனுடைய மனசுக்குள்ளேயே அது அமைஞ்சிருக்கு. ஏன்னா அவனுக்கு லக்னாதிபதியும் அதே புதன் தான், ஜீவனாதிபதி உத்தியோகஸ்தானாதிபதியும் புதன் தான். அதனால அவன் இப்பயே அவன் பிளான் பண்ணி சொல்றான், நான் வந்து இதை படிக்கிறேன்னு சொல்லிட்டு. அதே நேரத்தில் நல்ல தலைமை பொறுப்பு எடுத்து செய்யக்கூடிய தகுதியும் அவன்கிட்ட இருக்கு. லக்னத்திலேயே சூரியன் கிரகம் இருக்கு, கும்பராசியில வேற பிறந்திருக்கான், பவர்ஃபுல்லான பையன் தான். அடுத்து ஒரு குரு திசைன்னு வரும்பொழுது அவர் சொன்ன மாதிரி அடுத்தவர்களை இயக்கக்கூடிய திறன் அப்படிங்கிறதும் உண்டு. அப்படி இல்லைன்னா கூட அவன் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ஏஜென்சி கூட வச்சுக்கலாம். அவன் ஏஜென்சி வச்சுட்டு ஒரு 10 பேரை வச்சு வேலை வாங்கக்கூடிய திறன், சுய தொழில் செய்யக்கூடிய திறன் அப்படிங்கிறது அந்த பையன்கிட்ட அதிகமாகவே இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய திசைகள்லாம் சப்போர்ட் பண்ணும். இந்த மாதிரி ஒவ்வொருவருமே தங்களுடைய பிள்ளைகளுடைய ஜாதகத்தை கொண்டு போய் இந்த +2வோ இல்லை 10th எதில் இருக்காளோ அப்பயே போய் காமிச்சிட வேண்டியது. ஏன்னு சொன்னால் இப்போ +1 வரும்பொழுதே நீட்டு கோச்சிங் கிளாஸ் போடுறேங்கிறா, ஜேஇஇ போடுறேங்கிறா. அந்த குழந்தைகளுக்கு எக்ஸ்ட்ரா லோடை கொடுக்காம எப்பொழுதுமே படிக்கின்ற விஷயம் வீணாக போகாது. ஏதோ ஒரு நேரத்தில் ஏதோ ஒரு இடத்துல இந்த படிக்கிற விஷயங்கிறது உபயோகப்பட தான் போகிறது. அதே நேரத்தில் அந்த குழந்தையினுடைய அந்த கெப்பாசிட்டியையும் பார்த்துக்கணும். அந்த குழந்தை வந்து அந்த அப்செட் ஆகிடக்கூடாது இல்லையா? மைண்ட் வைஸ் வந்து ரொம்ப லோடாக ஃபீல் பண்ணி தனக்கான தனித்துவத்தை அந்த குழந்தை வெளிப்படுத்த முடியாமல் போய்விடக்கூடாது. அதற்கு நீங்கள் அந்த பிள்ளைகளுக்கு ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுங்கோ. என்ன சொல்லலாம், இல்லை அவனுடைய உத்தியோகம் வந்து வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது அவன் பாட்டி let him enjoy his school life, let him enjoy his college life, என்ன வேணாலும் படிக்கட்டும். ஆனால் இந்த ஒரு ஸ்டேஜ் வரும்பொழுது அவனுடைய ஜாதகத்தில் தசாபுக்தியை பார்த்து இந்த நேரம் வரும்பொழுது அவனாகவே அவனுடைய துறையை தீர்மானித்து கொள்வான். அதனால் நீங்கள் சிரமப்படாதீங்க, ரொம்ப அந்த குழந்தைங்களை போட்டு ஃபோர்ஸ் பண்ணாதீங்கிறது தெளிவாகவே சொல்லிட முடியுமா. இந்த அம்மா இன்னொரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, Media ஃபீல்டில் சம்பாத்தியம் கம்மின்னு சொல்கிறாளேன்னு சொன்னால் அதுக்குத்தான் அதை வலியுறுத்தி சொன்னேன். இந்த பையன் தனியாக எங்கேயோ போய் வேலை பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை, அவனாகவே ஒரு சொந்தமாக ஒரு ஃபோம் வச்சே நடத்த முடியும், ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ஏஜென்சி மாதிரி பண்ண முடியும். இன்னைக்கு உலகமே விளம்பர உலகமாகத்தான் இருக்கிறது. அந்த மாதிரில ஒரு யூடியூப் சேனல் சம்திங் ஏதோ ஒன்று. ஆனால் அந்த பையன் ஒரு 10 பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய திறன்கிறது அந்த பையன்கிட்ட இருக்கு. அவனை நீங்கள் நல்லா என்கரேஜ் பண்ணுங்க, அவனை படிக்க வைங்கன்னு அவர் சொன்ன அதே கருத்தையே நானும் அந்த அம்மாவுக்கு வலியுறுத்தி சொல்கிறேன். நிச்சயமாக அவர்களுடைய ஜாதகத்தை கொண்டு இந்த குழந்தைக்கு இந்த துறையில் படிப்பு என்பது வருமா வராதா, அதே துறையிலேயே அவன் பணியாற்றுவானா அல்லது தன்னுடைய அந்த நிலைக்கு ஏற்றவாறு வேறொரு துறையை தேர்ந்தெடுத்து கொள்வானா என்பதை அந்த ஜாதகரினுடைய 4ஆம் பாவம், 9ஆம் பாவம் மற்றும் 10ஆம் பாவம்ங்கிறது கண்டிப்பாக தீர்மானம் பண்ணிடுமா.
சார், நிறைய பேருக்கு இருந்த சந்தேகம் வந்து இனிமேல் தெளிவா இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா ஜோதிடத்தின் மூலம் தெளிவா என்ன படிச்சா நல்லது, என்ன துறையில வேலை கிடைக்கும்.
அதற்குத்தான் ஜாதகம் பார்க்க போறது. ஏன்னா எல்லாருமே பொதுவாக என்ன வரும்னு சொல்லுவோம், நமக்கு தலையில என்ன எழுதியிருக்கோ அதான் நடக்க போகுது, இதுக்கு போய் நான் ஏன் பார்க்கணும்னு சொன்னா இந்த ஜோதிடவியல் ரீதியாக ஒரு ஆலோசனையை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ப்ராப்பர் கைடன்ஸ் வாங்கிட்டு. ஏன்னா இன்னைக்கு எஜுகேஷனுங்கிறது ரொம்ப ஒரு எக்ஸ்பென்சிவான ஒரு விஷயம் ஆயிடுச்சு. ஒரு இன்ஜினியரிங் படிக்கணும்னு சொன்னால் அது எவ்வளோ செலவாகுது, ஒரு 10 லட்ச ரூபா மொத்தமாக முடிஞ்சாதான் அவளால் 4 வருஷம் முடிக்க முடிகிறது. அந்த மாதிரி அதில் கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணணுமா இல்லை அந்த குழந்தைக்கு இந்த ஃபீல்டு சரியாக வருமாங்கிறது அழகாக ஒரு கைடன்ஸ் வாங்கிட்டு இவங்க பார்க்கலாம். அதற்குத்தான் jodhidam என்பதே பயன்படுகிறது.